அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு அருமையான சூட்சமம் இன்று நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சமம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். நாளை நமது அறக்கட்டளையின் சார்பாக குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. ஏழு ராசிக்காரர்களுக்காக. ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பரிகார ரட்சையும் பரிகார பிரசாதமும் யாகத்தில் வைத்து வழங்க உள்ளேன். முன்பதிவு செய்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினேழு செவ்வாய்க்கிழமை இன்று தேய்பிறை saptami திதி இருக்கக்கூடிய அருமையான நாள். தேய்பிறை saptami திதியின் அதிதேவதை சூரிய பகவான். இன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்திற்கு சென்று சூரிய பகவானை வணங்குங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இன்னொரு சூட்சமம், அவ்வாறு நீங்கள் ஏதேனும் ஆலயத்திற்கு சென்று வணங்கும் பொழுது தாமரை மலர்கள் வாங்கிட்டு போங்க. தாமரை மலர்கள் வாங்கிட்டு போய் இறைவனுக்கு சாற்றி வழிபாடு செய்தால் ஆனந்தமயமான வாழ்வும் முக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். சுவாமி, ஆலயத்துக்கு போக முடியல, வீட்டில் என்ன செய்யலாம்? வீட்டில் உங்கள் வீட்டு தெய்வங்களுக்கு தாமரை பூக்களை சாற்றி வழிபாடு செய்யணும். தாமரை பூ வாங்கி சுவாமி படத்துக்கு முன்னால் வைத்து மனதார சூரிய பகவானை இன்று வணங்குங்கள். காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்பொழுது இந்த எளிமையான வழிபாடு செய்யுங்கள். இன்று கோதுமையால் செய்த உணவுகளை தானம் தந்தால் நிச்சயமாக சூரிய பகவானின் அருளால் மகிழ்ச்சி உங்கள் குடும்பத்தில் நிலைத்திருக்கும். நான் சொன்ன இந்த சூட்சமங்கள்ல உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நமது அன்னசேவா குழு இன்று கோதுமையால் செய்த உணவுகளை தானமாக செய்ய ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம். முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.